தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் பேரதீவு பெற்று வெல்லாவெளி சக்தி விளையாட்டுக் கழகத்திற்கு கடினபந்து கிரிக்கெட் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் புதன்கிழமை காலை 11 மணியளவில் சக்தி விளையாட்டுக் கழக தலைவர் தலைமையில் வெல்லாவெளி மாரியம்மன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்றது. நிகழ்வில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபால பிள்ளை பிரசாந்தன் மற்றும் கட்சியின் அம்பாறை பிரதேச அமைப்பாளர் பிரசாந்த், கட்சியின் முக்கியஸ்தர்கள் உட்பட சக்தி விளையாட்டுக் கழகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதன்போது சுமார் 3,50,000 பெறுமதியான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
தயா மிக மிக கஷ்டப்பட்டவர் இந்த சக்தி விளையாட்டுக் கழகத்திற்கு. குறிப்பாக இந்த கடின பந்து விளையாடுவதற்கான உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும், குறிப்பாக போரதீவுப்பற்றில் இருக்கின்ற மிக திறமையான வீரர்கள், இளைஞர்கள் இருக்கின்றார்கள். எல்லோரும் மென்பந்து கிரிக்கெட் விளையாடுவதில் தான் அதிகமான நாட்டங்களை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று உதைபந்தாட்டம் என்று எடுத்தாலும் எல்லோரும் 7 சைட் அல்லது 9 சைட் விளையாடுவார்கள். 11 சைட் விளையாடுவது மிக மிக குறைவு. அதற்கு ஒழுங்கான மைதானங்கள் இல்லை என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் போரதீவு பற்று குழு தலைவர் சகோதரர் தயா அவர்களின் வேண்டுகோளின் அடிப்படையில் எமது கௌரவ கிராமிய அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த போரதீவு பற்று பிரதேசத்தில் கடின பந்தினை அறிமுகப்படுத்தி இதனூடாக மாவட்ட தேசிய ரீதியில் இங்கிருக்கின்ற கிரிக்கெட் விளையாடுகின்ற இளைஞர்கள் தேசிய ரீதியிலும் தேசிய அணியிலும் இடம் பிடிக்க வேண்டும் என்பதற்காக போரதீவு பற்று பிரதேசத்தில் இருக்கின்ற எல்லா விளையாட்டுக் கழகங்களையும் ஒன்றிணைத்து இந்த கடின பந்தினை விளையாடுவதற்கான உபகரணங்கள் இன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. சுமார் 3,50,000 ரூபாய்க்கு மேற்பட்ட நிதி இதற்கு நேரடியாகவும், அதே போன்று மைதான புனரமைப்பு, அதே போன்று விளையாட்டு வீரர்கள் பயிற்சி எடுக்கின்ற அந்த நெட் பிராக்டிஸ் செய்கின்ற இடங்கள் உட்பட எல்லாவற்றிற்குமாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
அதுலேயும் கூடுதலான நிதி ஏனென்றால் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் போரதீவுப்பற்றுக்கான பிரதேச குழு தலைவர் இந்த ஊரை சேர்ந்த தயாளன் தான் தெரியும். ஏன்னா அவருக்கு பக்கபலமாக நீங்கள் இங்கிருந்து அவரது கரங்களை பலப்படுத்தினா தான் இனி வருங்காலங்களில் கூடுதலான நிதிகளை நம்ம இங்கே பயன்படுத்தலாம். ஏனென்றால் அவர் இங்கே மட்டும் தலைவர் இல்லை, போரதீவுப்பற்றில் இருக்கிற 43 கிராமங்களுக்கும் தலைவர். அப்போ அவர் எல்லாரையும் ஒரே கண்ணால் பார்க்கணுன்றதுல அவர் கடும் இதாக இருக்கிறார். இருந்தாலும் முழு தம்பி போலாக்கள் தொடர்ந்து எங்களுக்கு கூட நிதிகளை தாங்க தொடர்ந்து இரவு நேரத்திலையும் கோலடிப்பாங்க. கலைமகள் வித்தியாலயத்துக்கு 10 லட்சம் ரூபாய் நிதி வந்த பழைய முன் கோபுரம் கட்டுறதுக்கும் உங்களோட இந்த கிளப்புக்கு 350ம், அதுக்கு பிறகு நாங்கள் இதை மின்னொளி விளையாட்டு கிழமை மாற்றுறதுக்கு 5 லட்சம் போட்டிருக்கோம். அதுக்கு பிறகு போரதீவு பற்றிய பிரதேசத்துக்கு ஒரு விளையாட்டு மைதானம் புனரமைக்கிறதுலையும் வெல்லாவெளி தான் போட்டிருக்கோம். நிறைய பேர் தம்பி கூட சொல்கிற இவர் தான் நம்மளோட போரதீவு பற்றிக்கான இளைஞர் செயலாளர். என்ன அப்போ இங்கே ஏன் கூடுதலாக நிதியை செய்கிற மாட்டா, இங்கே இந்த இளைஞர்கள் ஒன்றுபட்டு நிற்கணும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியோட. ஏன்னா நாங்கள் இன்றைக்கு நாளைக்கு செஞ்சு விட்டு போகிறதுக்கானது இல்லை. தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், இந்தியா போகிறது இப்போ இங்கே தான் கட்சி காரியாலயம் வச்சு நடத்துகிற மாதிரி என்ன வேலை திட்டம் வந்தாலும் உங்களுக்கு கூட தான் செய்கிறேன். இளைஞர்களை விளையாட்டுகளை வலுவாக்குறதுக்கிட்டா ஒரே ஒரே கட்சி தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. ஏன்டா கூடுதலான இளைஞர்கள் இருக்கிற கட்சி, ஏன்டா இலங்கையிலே கூடுதலான இளைஞர்கள் இருக்கிற கட்சி என்றா தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சி. ஒரு இளைஞனாக, அதுவும் இளைஞர்களை சம்பள தலைவராக இருந்தெல்லாம் கட்சிக்குள்ளே வந்து இன்றைக்கு வரைக்கும் இளைஞர்களுக்கு தான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிற ஒரு செயலாளர் இருக்கிறார். ஆகவே இனிவரும் காலங்களில் நம்மோடு இணைந்து செயல்படுவோம் என்று கேட்டு முடித்துக் கொள்கின்றேன். நன்றி.